எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு ஒரு வித்தியாசமான பதிவுங்க. பூமிக்கு அடியில் வாழும் மக்கள். உலகத்திலேயே பூமிக்கு அடியில வாழக்கூடிய கிராமம்னா அது இதுதாங்க. வாங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். உலகின் மிக மர்மமான கிராமம் என்று அழைக்கப்படும் கூபர் பெடி நிலத்தடி வாழ்க்கை முறை மற்றும் சரியல் நிலப்பரப்புகளுக்கு புகழ் பெற்றது. இந்த தனித்துவமான நகரம் சூடான பாலைவன வெப்பத்திலிருந்து தப்பிக்க பூமியில் அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள், கடைகள் மற்றும் தேவாலயங்கள் கூட மேற்பரப்பிற்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ளது. நிலத்திற்கு அடியில் அமைத்திருக்கும் இந்த வினோத கிராமம் பார்ப்பவர்களுக்கு மிகவும் வித்தியாசமான அனுபவத்தை வழங்குதுங்க. இந்த நிலத்தடி கிராமம் எதனால் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது என்று பார்ப்போம் வாங்க. நிலத்தடி கிராமம் பூமிக்கு அடியில் கிராமமா? கேட்கவே விசித்திரமா இருக்குதுல்ல? ஆனா தெற்கு ஆஸ்திரேலியாவில் கூப்பர் பேடி என்று அழைக்கப்படும் கிராமம் முழுவதுமே பூமிக்கு அடியில் தான் இருக்குதாம். இங்கு வீடுகள் மட்டுமின்றி அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், தேவாலயம், திரையரங்கம், அருங்காட்சியகம், பார் மற்றும் ஹோட்டல் என அனைத்தும் காணப்படுகிறது. இந்த நிலத்தடி கிராமத்தில் இணைய வசதி கூட உள்ளதாம். இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த கிராமத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அனைத்துமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கூப்பர் பெடி கிராமம் டெல்லியின் கனாட் பிளேஸில் அமைந்துள்ள பாலிகா பஜார் பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. அது ஒரு அண்டர் கிரவுண்ட் மார்க்கெட். இந்த சந்தை இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆன ஒன்றுதான். ஆனா இங்க ஒரு கிராம மக்களே அண்டர் கிரவுண்டில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த தனித்துவமான கிராமத்தின் பெயர் கூப்பர் பேடி. இது தெற்கு ஆஸ்திரேலியாவில் அடிலாய்டு பிராந்தியத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் மிக முக்கிய அம்சம் என்னவென்றால் இங்குள்ள அனைத்து மக்களும் நிலத்தடியில் அமைந்துள்ள வீடுகளில் வாழ்கின்றனர். இந்த வீடுகள் வெளியிலிருந்து பார்க்கும்போது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் அனைத்து வசதியும் கொண்டுள்ள ஸ்டார் ஹோட்டல்களைப் போல இருக்குமா. பாலைவன சுரங்கத்தில் வாழ துவங்கிய மக்கள். பாலைவனமாக இருந்த இந்த கூப்பர்பெடி கிராமத்தில் சுரங்கப்பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்டன. இது ஆரம்பத்தில் மாணிக்கக்கல் எடுக்கும் சுரங்கமாக இருந்தது. இப்பகுதியில் சுரங்கங்கள் தோன்றிய பின்னர் மக்கள் காலியாக உள்ள சுரங்கங்களின் உள்ளே சென்று வாழ தொடங்கினர். நாளடைவில் இங்கு காலத்திற்கு ஏற்ப தட்பவெப்பநிலை சரியாக இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டுள்ளனர். கோடை காலத்தில் இங்கு வெப்பநிலை நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸாக பதிவாகும்.
அதன் காரணமாக வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க மக்கள் பூமியை குடைந்து குடியேறியுள்ளனர். பூமிக்கு உள்ள குடியேறிய பின்னர் கோடை மற்றும் குளிர்காலங்களில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தட்பவெப்பநிலை சீராக இருப்பதாக கூறப்படுகிறது. வசதிகளும் அடங்கிய நிலத்தடி கிராமம். இந்த கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் இருப்பதுடன் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலத்தடி வீடுகள் வெளியிலிருந்து பார்ப்பதற்கு மிகவும் சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளே சென்று பார்த்தால் நம்மை வியக்க வைக்கிறது. எல்லா வீடுகளிலும் அனைத்து நவீன வசதிகளையும் அவர்கள் அப்டேட் செய்து வைத்துள்ளனர். இங்கு வீடுகள் மட்டுமின்றி மக்கள் அவர்கள் அலுவலகங்களும் நிறுவியுள்ளனர். இது மட்டுமின்றி பூமிக்கு கீழே தேவாலயங்களும் திரையரங்கங்கள், அருங்காட்சியகங்கள், ஹோட்டல்கள், பார்கள் என அனைத்து வசதியுமே உள்ளதாம். உலகளவில் ஃபேமஸான கூப்பர் பேடி. கூப்பர் பேடியின் கிராமத்தில் உள்ள நிலத்தடி வீடுகளுக்கு கோடையில் ஏசியோ அல்லது குளிர்காலத்தில் ஹீட்டர்களோ தேவைப்படுவது இல்லை. இவர்களுக்கு தண்ணீர் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருக்கிற பகுதியிலிருந்து குழாய் மூலமாக கொண்டு வரப்படுகிறது. பூமிக்கடியில் கீழே கட்டப்பட்டுள்ள இந்த வீடுகளில் அனைத்து வகையான வசதிகளும் உள்ளன. இது உலக அளவில் ஃபேமஸ் ஆனதால் இங்கு பல ஹாலிவுட் படங்களும் படமாக்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரம் ஆண்டு வெளியான பீச் பிளாக் படம் இங்குதான் எடுக்கப்பட்டதாம். அதன் பின்னர் கூப்பர் பேடி இப்போது சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மையமாக மாறியுள்ளது. மக்கள் இங்கு சுற்றுலாவிற்காக வந்து செல்கிறார்கள். சுற்றுலா மூலம் கூப்பர் பேடி கிராமம் கணிசமான வருவாயை ஈட்டுகிறது. இங்கே என்னவெல்லாம் இருக்கிறது? ஒன்று, நிலத்தடி வீடுகள் மற்றும் தேவாலயங்கள். செயின்ட் பீட்டர் அண்ட் பால் கத்தோலிக்க தேவாலயம் மற்றும் பாறையில் செதுக்கப்பட்ட வீடுகள் உள்ளிட்ட தோண்டுகளில் தனித்துவமான கட்டிடக்கலையை பார்வையாளர்கள் ஆராயலாம். இரண்டு, ஓப்பல் சுரங்கங்கள். வழிகாட்டப்பட்ட சுற்றுப்பயணங்கள் ஓப்பல் சுரங்கங்கள் வழியாக உங்களை அழைத்து செல்கிறது. இந்த விலை மதிப்பற்ற ரத்தினங்களை சுரங்கத்தின் வரலாறு மற்றும் செயல்முறையை காண்பிக்கும். மூன்று, நிலவு போன்ற நிலப்பரப்பு. சுற்றியுள்ள பாலைவன நிலப்பரப்பு சந்திர மேற்பரப்பு ஒத்திருக்கிறது. இது திரைப்படங்களுக்கான பிரபலமான இடமாக அமைகிறது. நான்கு, பிக் விஞ்ச் சினிக் லுக் அவுட். நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களின் பரந்த காட்சிகளை அனுபவிக்க ஒரு சிறந்த இடமாம். நீங்க ஆஸ்திரேலியாவில் இருந்தாலோ அல்லது ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலோ இந்த விசித்திரமான கிராமத்திற்கு சென்று ஒரு விசிட் அடித்துவிட்டு வாருங்கள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.